வணக்கம். ஓஷோவின் தம்மபதம் சொற்பொழிவுகள்ல இருந்து ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு உரைய இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம்.
இது வந்து அவரோட ஏழாவது உரை. நம்ம வாழ்க்கை ஏன் பெரும்பாலும் ஏமாற்றத்திலையும் ஒருவித காத்திருப்பிலையும் போகுதுங்கிற கேள்விக்கு இதுல ஒரு ஆணித்தரமான பதில் இருக்கு.
ஆமா, மிக முக்கியமான ஒரு உரை இது.
கவிஞர் ஜஃபரோட ஒரு வரியோட தான் ஓஷோ இந்த உரைய ஆரம்பிக்கிறார். வாழ்க்கை நாளே நாள், ரெண்டு நாள் ஆசையில போச்சு, மிச்ச ரெண்டு நாள் காத்திருப்புல போச்சு. இத கேக்கும்போது அட இது நம்ம கதையாச்சேன்னு தோணுது இல்லையா?
நிச்சயமா. பாதி வாழ்க்கை ஆசைப்படுறதுலயும் மீதி வாழ்க்கை அது நடக்குமான்னு காத்திருக்கிறதுலயும் போயிடுது.
ஆமா. இதிலிருந்து வெளியே வர வழி என்ன? இதத்தான் நாம இன்னைக்கு அலச போறோம். ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஓஷோ சொல்ற இந்த பாதை வந்து ஒரு பெரிய அறுவை சிகிச்சையே மயக்க மருந்து இல்லாம செய்யற அளவுக்கு சக்தி வாய்ந்தது.
ஆமா, அது எப்படின்னு நம்ம அப்புறமா பாப்போம். இது வெறும் தத்துவம் இல்லை. ஓஷோ ரெண்டே வார்த்தைகள்ல ரெண்டு பாதைகளை நமக்கு காட்டுறார். ஒன்னு பிரமாத்.
பிரமாத்.
ஆமா, அதாவது மயக்க நிலை, கவனக்குறைவு, ஒரு மாதிரியான போதையில வாழ்றது.
இன்னொன்னு அப்ரமாத்.
அதுக்கு நேர் எதிரானது.
சரியா சொன்னீங்க. முழுமையான விழிப்புணர்வு. ஒன்னு மரணத்துக்கு கூட்டிட்டு போகுது, இன்னொன்னு அமிர்தத்துவத்துக்கு வழிகாட்டுது. இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு ஓஷோவோட வார்த்தைகள் வழியா நாம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம்.
நம்மில் பலரும் அந்த ஜஃபர் கவிதையில வர்ற மாதிரி தான் வாழ்றோம். அந்த வாழ்க்கை முறைக்கு ஓஷோ வைக்கிற பேர் தான் பிரமாத், இல்லையா? அந்த மயக்க நிலை, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
நிச்சயமா. பிரமாத் அப்படிங்கறத நாம தினமும் கார் ஓட்டும் போது நடக்கிற ஒரு விஷயத்தோட ஒப்பிடலாம் பாருங்க.
ஓ, சரி. தினமும் போற வழியா இருந்தா நம்ம வண்டிய ஓட்டிட்டு இருப்போம். ஆனா நம்ம மனசு எங்கேயோ இருக்கும். திடீர்னு ஆபீஸ் வாசல்ல நிக்கும்போது தான் அட இவ்ளோ தூரம் எப்படி வந்தோனே நமக்கு தெரியாது.
ஆமா ஆமா, இதுக்கு பேரு ஆட்டோ பைலட் மோடுன்னு சொல்வாங்க.
அதேதான். இந்த பிரம்மாந்துங்கிறதும் நம்ம வாழ்க்கையோட ஆட்டோ பைலட் மோடு தான். நாம வாழ்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும், ஆனா உண்மையில நம்ம ஒரு கனவுல மிதந்துட்டு இருக்கோம். ஓஷோ என்ன சொல்றாருன்னா, இந்த மயக்கம் நமக்கு தேவைப்படுது.
தேவைப்படுதா? ஏன்?
ஆமா, ஏன்னா நம்ம ஆசைகளும் கனவுகளும் ரொம்ப பெருசு. நிஜத்தோட ஒப்பிடும்போது அது உடையக்கூடியது. அதனால அந்த கனவு கலைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காகவே நாம தூக்கத்துல இருக்க விரும்புறோம்.
ரொம்ப ஆழமான ஒரு கருத்து இது. அதாவது உண்மையை எதிர்கொள்ள பயந்து நாமளே ஒரு மயக்க நிலையை உருவாக்கிக்கிறோம்.
ஆமா.
நாம தினமும் சாவ பாக்குறோம். ஒரு பூ உதிரும்போது, ஒரு இலை காஞ்சு விழும்போது, சுடுகாட்டுக்கு போகும்போது. ஆனா அங்கிருந்து வீட்டுக்கு வந்ததும் மறுபடியும் அதே ஆட்டோ பைலட் மோடுக்கு மாறிடுறோம்.
அடுத்த இஎம்ஐ, அடுத்த ப்ரொமோஷன்னு நம்ம பழைய கணக்குகள் ஆரம்பிச்சிடுது.
ஆமா.
இதுல தான் ஒரு முக்கியமான முரண்பாட்டை ஓஷோ சுட்டி காட்டுறார்.
மேற்கத்திய உளவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, சாவை பத்தி ஒருத்தன் அதிகமா யோசிச்சா அது ஒரு மனநோய்.
ஒரு நெகட்டிவ் சிந்தனை மாதிரி பாக்குறாங்க.
ஆமா. ஆனா புத்தர் மாதிரி ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, சாவை பத்தின விழிப்புணர்வு தான் உண்மையான வாழ்க்கையோட திறவுகோள்ங்கிறாங்க.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நாம பொதுவா சாவ பத்தி பேசவோ நினைக்கவோ கூட பயப்படுவோம் இல்லையா? ஆனா இங்க ஓஷோ சொல்றது என்னன்னா, அந்த பயத்தை நேருக்கு நேர் சந்திக்கும் போதுதான் வாழ்க்கையோட உண்மையான மதிப்பு புரியும்.
மிகச்சரியா.
அதாவது சாவ நினைச்சு சோகமா இருக்கிறது இல்ல, ஆனா சாவ ஒரு டெட்லைனா வச்சு வாழ்க்கைய முழுமையா வாழணும், அப்படிதானே?
அதேதான். நம்ம கிட்ட இருக்கிற நேரம் கொஞ்சம்தான் அப்படின்னு புரியும் போதுதான் இந்த நேரத்தை எப்படி சரியா பயன்படுத்துறதுங்கிற கேள்வி நமக்குள் எழும். அந்த கேள்விதான் ஆன்மீகத்தோட முதல் படி.
சரி, அப்போ பிரமாத்துங்களது ஆட்டோ பைலட் மோடுன்னா அதுக்கு எதிரான பாதை அந்த அப்ரமாத் அப்படிங்கறது என்ன? அந்த ஆட்டோ பைலட் மோட எப்படி ஆஃப் பண்றது?
அதுதான் அப்ரமாத், முழுமையான கவனம், விழிப்புணர்வு. குருஜி இத செல்ஃப் ரிமெம்பரிங்னு சொல்வார்.
சுய நினைவு.
ஆமா. ஓஷோ இதுக்கு ஒரு எளிய உதாரணம் சொல்றாரு. நீங்க தெருவுல நடந்து போறீங்க, சுத்தி இருக்கிற கடைகள், வண்டிகள், மனிதர்கள் எல்லாத்தையும் பாக்குறீங்க. ஆனா அதே நேரத்துல நான் நடந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உணர்வோட உங்களையும் நீங்க கவனிக்கிறீங்களா?
ஓ, அப்படின்னா நம்ம போன்ல இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது வெறுமனே அதை பார்க்காம நான் இப்போ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன் நமக்குள்ள ஒரு சின்ன எச்சரிக்கை மணி அடிக்கணுமா? அந்த மாதிரி ஒரு உணர்வா?
அருமையான உதாரணம் அதுதான். அந்த உள்நோக்கிய கவனிப்பு, அந்த மூன்றாவது கண் விழித்திருப்பதுதான் அப்ரமாத். அந்த விழிப்புணர்வு இருக்கும்போது ஆசைகள் உங்களை ஆட்டி படைக்காது என்கிறார் ஓஷோ.
எப்படி?
உதாரணமா, நீங்க ஒரு அழகான பெண்ணை பார்க்கும்போது நான் பார்க்கறேன் என்ற சுய நினைவு உங்ககிட்ட இருந்தா காமம் எழாது. அந்த சுய நினைவை நீங்க மறக்கும்போது தான் ஓஷோ சொல்ற வாசனை, அதாவது ஆசை, உங்க மனசுல ஒரு விதையா விழுகுது.
இத விளக்க ஓஷோ ஒரு அற்புதமான கதையை சொல்றார். சூஃபி ஞானி ராபியாவோட கதை.
ஆமா, ஒரு நாள் சாயங்காலம் ராபியா அவங்க வீட்டு வாசல்ல எதையோ தீவிரமா தேடிட்டு இருந்தாங்க.
எல்லாரும் வந்து என்னன்னு கேக்குறாங்க.
ஆமா, என்னம்மா தேடுறேன்னு கேட்டதுக்கு என் ஊசி தொலைஞ்சு போச்சு, அதை தேடுறேன்னு சொன்னாங்க. சரி, ஊசி எங்க விழுந்துச்சுன்னு கேட்க ராபியா சொன்ன பதில் எல்லாரையும் அதிர்ச்சி அடைய வச்சது.
ஊசி வீட்டுக்குள்ளதான் விழுந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, உடனே எல்லாரும் உனக்கு என்ன பைத்தியமா, ஊசி உள்ள விழுந்தா ஏன் வெளியில தேடுறன்னு கேட்டாங்க.
அதுக்கு ராபியா சொன்ன பதில் ஒரு சாதாரண பதில் இல்ல, ஒரு மகத்தான தத்துவம்.
ஆமா, உள்ள ரொம்ப இருட்டா இருக்கு, வெளியில இன்னும் கொஞ்சம் சூரிய வெளிச்சம் இருக்கு, அதான் இங்க தேடுறேன்னு சொன்னாங்களாம்.
இது வெறும் ஒரு வேடிக்கையான கதை இல்ல, இதுதான் நம்ம எல்லாரோட கதையும்.
மிகச்சரியா. நாம தேடுற ஆனந்தம், நிம்மதி, கடவுள் எல்லாமே நமக்கு உள்ளதான் தொலைஞ்சு போயிருக்கு. ஆனா நம்மளோட ஐம்புலன்களும் வெளியில தான் திறந்திருக்கு.
அதனால தீர்வு வெளியில தான் இருக்குன்னு நம்ம கோவிலுக்கு மசூதிக்குன்னு அலையறோம்.
ஆனா உள்ள இருக்கிற இருட்ட போக்க நம்ம ஒரு விளக்கு கொண்டு போகணும்.
ஆமா, அந்த விளக்கின் பெயர்தான் அப்ரமாத் விழிப்புணர்வு.
இந்த தத்துவம் கேக்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இந்த விழிப்புணர்வை எப்படி பயன்படுத்துறது? அந்த விளக்கை எப்படி ஏத்துறது?
ஓஷோ ரொம்ப எளிமையான நடைமுறை வழிகளை சொல்றார். ஆரம்பத்துல நம்ம மொழிய மாத்த சொல்றார்.
மொழியையா?
ஆமா. உதாரணமா, எனக்கு பசிக்குதுன்னு சொல்றதுக்கு பதிலா உடலுக்கு பசிக்குது, நான் அதை பாக்குறேன்னு உணர ஆரம்பிக்கணும். உடம்புல வலி வந்தா ஐயோ எனக்கு வலிக்குதுன்னு பதறாம,
உடம்புல வலிங்கிற ஒரு உணர்வு இருக்கு, நான் அதை ஒரு சாட்சியா இருந்து கவனிக்கிறேன்னு பார்க்கணும்.
சரியா சொன்னீங்க.
ஆனா இது கேட்க நல்லா இருக்கு. நிஜத்துல உடம்புல அடிபட்டு வலி உயிர் போகும்போது நான் சாட்சியா பாக்குறேன்னு சொல்றது சாத்தியமா? அந்த வலியோட தீவிரம் நம்மள முழுசா ஆக்கிரமிச்சிடாதா?
ரொம்ப முக்கியமான கேள்வி. இது நிச்சயம் ஒரு நாள்ல வராது. இது ஒரு கலை. தொடர்ந்து பயிற்சி செய்யும் போதுதான் இது சாத்தியமாகும். இது சாத்தியம்ங்கிறத நிரூபிக்க ஓஷோ ரெண்டு நிஜ வாழ்க்கை சம்பவங்களை குறிப்பிடுறார்.
ஓ, சொல்லுங்க.
ஒன்னு, ஒரு அமெரிக்க கவிஞருக்கு கார் விபத்துல கை நசுங்கிடுது. தாங்க முடியாத வலி. டாக்டர்கள் வர்றதுக்குள்ள வலி தாங்காம துடிக்கிறார். அப்போ அவருக்கு அவர் படிச்ச தியான முறை நினைவுக்கு வருது.
அந்த வலியிலையுமா?
ஆமா. உடனே தன் முழு கவனத்தையும் அந்த வலியின் மேல குவித்து வலி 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 அப்படின்னு ஒரு மந்திர மாதிரி சொல்ல ஆரம்பிக்கிறார். மூணாவது தடவை சொல்லி முடிக்கும்போது வலி மாயமா மறைஞ்சு போயிடுது.
ஆச்சரியமா இருக்கு.
ஏன்னா அவர் வலியாக இல்ல, வலியை கவனிப்பவராக மாறிவிட்டார்.
இன்னொரு சம்பவம் சொன்னீங்களே,
அது இன்னும் பிரமிப்பானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல காசி மன்னருக்கு குடல்வால் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை வருது. ஆனா அவர் மயக்க மருந்து எடுத்துக்க மறுத்துட்டார்.
என்னது, மயக்க மருந்து இல்லாமலையா?
ஆமா. டாக்டர்களுக்கு ஒரே அதிர்ச்சி. அறுவை சிகிச்சை நடந்த ஒன்றரை மணி நேரமும் அவர் கண்ணை மூடி கீதையை பாராயணம் செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. இதன் மூலமா அவர் தன்னை உடல்ல இருந்து முழுமையா பிரிச்சு வச்சிட்டார்.
வாவ்!
அறுவை சிகிச்சை முடிஞ்சதும் டாக்டர்கள் கேட்டாங்க, உங்களுக்கு வலிக்கவே இல்லையான்னு. அதுக்கு அவரு, வலி இருந்துச்சு, ஆனா அது உடம்புக்கு இருந்துச்சு, எனக்கு இல்லன்னு சொன்னாராம்.
கேட்கவே மலப்பா இருக்கு. ஆனா இவங்களெல்லாம் ஒரு விதத்துல அசாதாரணமான மனிதர்கள். ஒரு சாதாரண மனுஷன் ஆபீஸ்க்கு பஸ்ல போகும்போது மூச்ச கவனிக்க ஆரம்பிச்சா அடுத்த ஸ்டாப்ல இறங்க மறந்துட மாட்டானா? இந்த விழிப்புணர்வு நவீன வாழ்க்கைக்கு சாத்தியமா?
நல்ல கேள்வி. நிச்சயம் ஆரம்பத்துல அடுத்த ஸ்டாப்ப தவற விட வாய்ப்பு இருக்கு. ஆனா ஓஷோவோ புத்தரோ நம்மள வேலையை விட்டுட்டு முழு நேரமும் தியானம் பண்ண சொல்லல.
அப்போ எப்படி?
புத்தர் சொல்ற ஆனாபானசதி யோகம் இதுக்கு ஒரு சிறந்த வழி. இதுக்கு நீங்க தனியா நேரம் ஒதுக்க வேண்டியதில்ல. நீங்க பஸ்ல போகும்போது, டிராஃபிக்ல நிக்கும்போது, இல்ல ஒரு மீட்டிங்குக்காக காத்திருக்கும்போது வேற எதையும் யோசிக்காம உங்க மூச்சு உள்ள போறதையும் வெளியே வர்றதையும் கவனிச்சா போதும்.
ம்.
நான் கூட இதை முயற்சி செஞ்சிருக்கேன். டிராஃபிக்ல மாட்டி கோபம் வரும்போது, சரி உடம்புல கோபங்கிற ரசாயனம் சுரக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிச்ச உடனேயே அந்த கோபத்தோட பிடி குறைய ஆரம்பிச்சிடும். மூச்சு தான் நம்ம உடலையும் ஆன்மாவையும் இணைக்கிற பாலம்.
சரி, இந்த விழிப்புணர்வு பாதையோட இறுதி இலக்கு என்ன? ஓஷோ சொல்ற அந்த வரி ரொம்ப சக்தி வாய்ந்தது. அப்பிரமாதிகள் இறப்பதில்லை, பிரமாதிகள் ஏற்கனவே இறந்தவர்கள். இதோட அர்த்தம் என்ன?
நல்ல கேள்வி. விழிப்புணர்வோட இருக்கிறவங்களோட உடம்பு சாகாதான்னு கேட்டா நிச்சயம் சாகும். புத்தரோட உடம்பும் இறந்துச்சு. ஆனா அவங்களுக்குள்ள நான் இறக்குறேன் அப்படிங்கிற எண்ணம் வர்றதில்ல.
ஓ,
அவங்க உடலோட மரணத்தை அது அவங்களுக்கு நடக்காத ஒரு சம்பவமா ஒரு சாட்சியா நின்னு பாக்குறாங்க. நம்மளோட மரண பயம் எங்கிருந்து வருது? நான் இந்த உடம்புங்கிற ஆழமான நம்பிக்கையிலிருந்து தான் வருது.
அந்த நம்பிக்கை உடையணும்.
ஆமா, விழிப்புணர்வு அந்த நம்பிக்கையை உடைக்குது. அது உடையும் போது மரணம் வெறும் ஒரு சட்டையை மாத்துற மாதிரி ஒரு சாதாரண நிகழ்வா மாறிடுது.
இந்த நம்பிக்கையோட வலிமையை விளக்கத்தான் ஓஷோ முல்லா நசருதீனோட ஒரு நகைச்சுவையான கதைய சொல்றாரு இல்லையா?
ஆமா, ஓஷோவோட உரைகள்ல இருக்கிற அழகே இதுதான். ஒரு நாள் காலையில முல்லா நஸ்ருதீன் எழுந்து தான் செத்துட்டதா நம்ப ஆரம்பிச்சிட்டார்.
அவங்க மனைவி எவ்ளோ சொல்லியும் கேக்கல.
கடைசியா ஒரு உளவியலாளரை கூட்டிட்டு வர்றாங்க. அவர் நஸ்ருதீன் கிட்ட செத்துப்போன உடம்புல இருந்து ரத்தம் வராதுங்கிறத நிரூபிக்கிறார். நஸ்ருதீனும் அதை ஒத்துக்கிறார். உடனே அந்த டாக்டர் ஒரு சின்ன ஊசியை எடுத்து நஸ்ருதீனோட விரல்ல குத்துறார். ரத்தம் பீறிட்டு வருது.
இப்பவாது ஒத்துக்கிறியான்னு டாக்டர் கேக்குறார்.
ஆமா, அதுக்கு நஸ்ருதீன் சொன்னாராம்,
அதுதான் உச்சகட்ட நகைச்சுவை.
இல்ல, என்னோட பழைய கருத்து தான் தப்புன்னு இப்ப புரியுது. செத்துப்போன உடம்புல இருந்தும் ரத்தம் வரும் போல இருக்கு அப்படின்னாராம்.
நாமளும் அப்படிதான் இருக்கோம்.
ஆமா, நான் இந்த உடம்புங்கிற நம்பிக்கைய சரிதான்னு நிரூபிக்க எல்லா ஆதாரங்களையும் தேடிட்டு இருக்கோம். இத உடைத்து நம்ம சேத்தனாவை, அதாவது நம்ம உயிர் சக்திய கீழ்மட்ட மையமான காம மையத்திலிருந்து மேல்மட்ட மையமான சகசிராரத்திற்கு உயர்த்தணும்.
இதுக்கு உத்தான்னு ஓஷோ சொல்றார், மேலெழும்புதல்.
ஆமா, சகசிராரத்திலிருந்து உயிரை பிரிப்பவன் மரணமற்ற நிலையை அடைகிறான்.
அப்போ இந்த நீண்ட உரையாடலோட சாராம்சம் இதுதான்னு சொல்லலாமா? நம்ம வாழ்க்கை ஆசைகளுக்கும் காத்திருப்புக்கும் நடுவுல வீணாகிறதுக்கு காரணம் நம்ம பிரமாத்ங்கிற ஒரு ஆட்டோ பைலட் மோட்ல வாழ்றதுதான்.
மிகச்சரியா. இதிலிருந்து விடுபட ஒரே வழி அப்ரமாத்ங்கிற விழிப்புணர்வை, கவனத்தை வளர்த்துக்கிறது தான். இது ஏதோ மலையில போய் தவம் பண்ற விஷயம் இல்ல.
நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே இதை நம்ம சாதிக்க முடியும்.
ஆமா, நம்ம மூச்ச கவனிக்கிறது மூலமா, உடலோட உணர்வுகளை ஒரு சாட்சியா இருந்து பார்க்கறது மூலமா இது செய்யலாம். இதுதான் மரணமில்லா பெருவாழ்வுக்கான பாதை.
இறுதியா ஓஷோ ஒரு மகாசங்கின் கதைய சொல்லி இந்த உரையை முடிக்கிறார். அது ஒரு அழகான, அதே சமயம் நம்மள சிந்திக்க வைக்கிற ஒரு கதை.
ஆமா.
அந்த சங்கு நீங்க என்ன கேட்டாலும் அதை விட ரெண்டு மடங்கு தர்றதா வாக்குறுதி கொடுக்கும். ஆனா ஒருபோதும் தராது.
நீங்க ஒரு லட்சம் கேட்டா நான் உனக்கு ரெண்டு லட்சம் தர்றேன்னு சொல்லும். ஆனா அது வெறும் வாக்குறுதி தான்.
அது ஒருபோதும் நிறைவேறாது.
இந்த உரையாடலை கேட்டுட்டு இருக்கிற நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கை இப்படிப்பட்ட ஒரு மகாசங்கா இருக்கா? நாளைக்கு எல்லாம் சரியாயிடும், அடுத்த வருஷம் சந்தோஷமா இருக்கலான்னு நிறைவேறாத வாக்குறுதிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கா? இந்த ஒரு கேள்வியுடன் இன்றைய இந்த ஆழமான அலசலை நிறைவு செய்வோம்.